விதி உன்னை பிடிச்ச கெட்டது உன் புத்தியில நின்னு விளையாடுது. என் ஜக்கம்மா தாயி உனக்கு துணையா இருக்கட்டும், நல்லது நடக்கட்டும். நான் வரேங்கய்யா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா வாக்கு சொல்றா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
துர்கா, இப்போ உனக்கு திருப்தியா?
ம் ம் ஆமா சின்னையா.
சரி, நான் ஒரு கிளைண்ட்டை பார்க்க போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ம் ஆ.
ஏய், என்னமோ கோடாங்கி துர்கா கையில இருக்கிற கயிற அறுத்துருவான்னு சொன்ன. இருக்கிற கயிறு பக்கத்துல அந்த கயிறையும் சேர்த்துதானே கட்டிட்டு போறான். அவகிட்ட அவன் ஜம்பம்லாம் ஒண்ணும் பலிக்காது. ஆனா இதுதான் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும்டி.
இப்படியும் நடக்கலான்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அத்தை.
ஓ, என்ன உளறிட்டு இருக்க?
நான் உளரல அத்தை, தெளிவாதான் பேசுறேன். ஒருவேளை இப்படியும் நடக்கலான்னு முன்கூட்டியே அதுக்கு ஒரு ஏற்பாடும் பண்ணி வச்சிட்டேன். கோடாங்கி கட்டி விட்ட கயிறு சாதாரண கயிறு இல்ல.
என்ன சொல்ற?
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ம் ஆ சாமி ஒரு நிமிஷம். ஒருவேளை துர்கா கையில இருக்கிற சிகப்பு கயிறை அவ அவுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்ப என்ன பண்றது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை தாயி. சன்மானமா இவ்வளோ பெரிய தொகை கொடுத்துருக்க, அதுக்கு வெறும் குடுகுடுப்புக்காரனா நடிச்சா மட்டும் போதுமா? என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? பரம்பரை பரம்பரையா செய்வினை செய்யறதுல நான் பேரு போன ஆளு. தலைச்சாம்புள்ள மண்டையோட வச்சு கடை சரக்கு பதினாறு, நாட்டு சரக்கு முப்பத்தஞ்சு வச்சு மொத்தம் ஐம்பத்தி மூணு செய்வின மூலிகைகளை ஒன்னா சேர்த்து மை செஞ்சு அதை சுடுகாட்டுல புதைச்சி சைத்தான மனசுல நிறுத்தி ஒரு மண்டல பூஜை பண்ணி தயார் பண்ண கயிறு அது. அதை நான் உன் வீட்டுக்கு கொண்டு வர போறேன். நீ சொல்ற பெண் பிள்ளை அந்த கயிறு அவுக்கலனாலும் சாத்தானோட சக்தியால என்னுடைய கருப்பு கயிறு கட்டின மூணாவது நிமிஷமே அந்த சிகப்பு கயிறு அறுத்து தரையில வீசி எறிஞ்சிரும்.
ஆ.